இங்கே இவ்வளோ செடி காட்டுறேன்ல, இந்த செடி ஃபுல்லாகவே வந்து எள்ளு செடி. இந்த எள்ளு செடி பூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. இப்போ தான் வந்து பூ பூத்து காய் வைக்க தொடங்கியிருக்கு. இது காய் பாருங்கள், அப்படியே நல்லா கொஞ்சம் இவ்வளோ நீட்டு தான் வரும், ஒரு விரல் அளவுக்கு தான் வரும். இது நல்லா இப்போ தான் பிஞ்சு காய், இது நல்லா காயணும். இது இந்த செடி ஃபுல்லாகவே காஞ்சி காயும் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து நல்லா அரி அரியாக கட்டி வச்சு நம்ம சிமெண்ட் தரையிலையோ இல்லைன்னா இந்த போர்க்களத்தில் போட்டு, அப்படின்னா நம்ம தட்டுப்பூரெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி களத்தில் தார்ப்பாய் விரித்து போட்டு அடிப்பாங்க. அதில் அடிச்சுட்டு அப்புறம் அதுலேருந்து எள் வரும். அந்த எள்ளெல்லாம் எடுத்து புடச்சி நேம்பி அதுக்கப்புறமா சுத்தமான எள்ளாக பிரித்து எடுத்துருவாங்க. அதை எடுத்ததுக்கப்புறம் கொண்டு போய் நல்லெண்ணெய் ஆட்ட கொண்டு போவோம். நல்லெண்ணெய் ஆட்டும் போது பார்த்திங்கன்னா அது கூட வந்து கருப்பட்டி சேர்த்து தான் ஆட்டுவோம். ஏன்னா அப்படின்னா தான் வந்து அந்த ஒரு வாசம் நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும் எண்ணெய், அதனால் வந்து கருப்பட்டி போடும் போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும்.